எல்லாருக்கும் மதிய வணக்கம். சண்டே ஸ்பெஷல் பாருங்கள், ஒவ்வொரு மீன் எவ்வளோ எவ்வளோ பெருசுன்னு. கட்லா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனால் முள் நிறையா இருக்கும். ஆனால் செம்ம சூப்பராக இருக்கும் குழம்பு. எல்லாம் குழம்பு. இது வந்து கட்லா குழம்பு செம்ம சூப்பராக இருக்குங்க. ஒரு வாரம்னா கூட அந்த டேஸ்ட்டே குறையாது. நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, செம்மையாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நூறு வெங்காயம் பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கணும். இது நல்லா பொன்னிறமாக செவக்கணும். இது அடி பிடிக்காத இருக்கிறதுக்கு எப்பயுமே கல் உப்பு பாருங்கள், ஒரு ரெண்டு பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு குழம்பு ஃபுல்லாக ஆகும். பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஏன்னா மீன் வந்து கழுவி மசால் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். உப்பு, மஞ்சத்தூள், மசால், மிளகாத்தூள் வந்து இந்த நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுட்டேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். குட்டி ஸ்பூனு, நிறைய போட்டுறாதீங்க, வெந்தயம் குழம்பு கசப்பு எடுத்துக்கும். ஒரு நூறு வெங்காயம் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு நாலு பூண்டு அதில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நாலு தக்காளி நைஸாக அரைச்சிட்டு வந்து ஊற்றி எல்லாம் நல்லா இது பொன்னிறமாக மாறினோடனே தக்காளி ஊற்றணும். தக்காளி ஊற்றினோடனே அப்படியே பொன்னிறமாக மாறினோடனே புளி ஒரே ஒரு சிட்டிகை ஊற வச்சுருக்கேன். ஏன்னா நான் புளி நிறைய சேர்த்தக்கூடாது. ஆனால் மீன் குழம்புக்கு புளி ஊற வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இந்த குழம்புக்கு இவ்வளோ பெரிய புளி கட்டாயம் இவ்வளோ பெரிய புளி வைங்க. ஒரு பால் அளவு இப்படி கை நிறையா ஊற வச்சு நல்லா கரைச்சி ஊற்றி புளி நல்லா கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி ஊற்றி அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் கொதிக்கணும். கொஞ்சம் நமக்கு எவ்வளோ குழம்பு திக்காக வருதோ அந்த அளவுக்கு வந்த உடனே இந்த மீனை போட்டுருங்க. மீனை போட்டு நான் வந்து கொத்தமல்லி தூள் கட்டாயம் போடுவேன். நிறையா பேர் வெறும் மிளகாத்தூள் போட்டு வைக்கிறாங்க. உங்களுக்கு அப்படி விருப்பம்னா மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் போட்டு வைங்க. நான் நானே கொத்தமல்லி தூள் கட்டாயம் தனியாத்தூள் போடுவேன். சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு. இந்த ரெண்டு கிலோ மீனுக்கு ஃபுல்லாக குழம்பு தான் வைக்க போகிறேன். ஜிலேபி மட்டும் வறுக்க போகிறேன். அந்த வறுவல் போடுற வீடியோ. நல்லா கொதிச்ச உடனே உங்களுக்கு புளி நல்லா அதான் தண்ணியாக ஊற்றி அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் அந்த புளி வாசனை நல்லா வரும். அந்த நுரையெல்லாம் அடங்கிட்டு அந்த டைமில் மீனை போட்டு ஒரு நல்லா கொதி வந்தோடனே கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு லெமன் வேணுன்னா கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விடுங்க. லெமன் வேணான்னா புளியை கொஞ்சம் அதிகமாக ஊற்றி பண்ணிக்கோங்க. தக்காளி கட்டாயம் போடணும். தக்காளி நல்லா அரைச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி அரைச்சி நல்லா அது கலர் மாறுற வரைக்கும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி ஊற்றுங்க. அவ்வளோதான். வெறும் மீன் குழம்பு புளி குழம்புன்னா அப்படி செய்யுங்க. தேங்காய் வேணும் கட்டாயம்னா அந்த புளி நல்லா கொதித்த பின்னாடி அந்த தண்ணியெல்லாம் சுண்டின பின்னாடி ஓரளவுக்கு தேங்காய் உங்களுக்கு எவ்வளவோ, இந்த தேங்காய்க்கு ஒரு மூடி தேங்காய் வச்சு ஊற்றி தேங்காய் நல்லா நுர அடங்குற வரைக்கும் கொதித்த பின்னாடி, நுரெல்லாம் அடங்கின பின்னாடி தான் நீங்கள் மீன் போடணும். மீன் போட்டு ஒரு ரெண்டு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணி கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சுட்டா மீன் குழம்பு சூப்பராக ரெடி. கட்லா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ரெடியாக வந்து பார்க்கலாம் வாங்க.
வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி அரைச்சிட்டு வந்து நல்லா வதக்கிட்டேன். வதக்கினோடனே பாருங்கள், தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டேன். ஏன்னா புளி நல்லா ஊற்றி நல்லா வைக்கலாம், நான் சாப்பிடாத விட்டுடலாம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டுன்னு நல்லா வைக்கிறேன். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா அப்படியே இந்த தக்காளியிலேயே வதக்கிக்கணும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்கள் வதக்கி இப்படி செஞ்சு பாருங்கள். ஏன்னா தக்காளி தண்ணி ஊற்றாத அந்த நல்லெண்ணெயில் தான் வதக்குறேன். கட்டாயம் மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இது மாதிரி வதக்கிட்டு நல்லா இப்போது ஒரு புளி ஒரு கொட்டை புளி ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த புளி நல்லா கரை இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஊற வச்சுக்கணும். அதான் நான் புளி சரியாக சேர்த்தானாலும் நான் தக்காளி அதிகமாக வச்சுட்டேன். பெரிய பெரிய தக்காளி நாலு தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நாலு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கு தான் தக்காளி நைஸாக அரைச்சி ஊற்றிக்கணும். தேங்காய் ஊற்றுறணும், தேங்காய் ஊற்றாதையே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. இது இன்னும் ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா சுண்டணும் கொதிச்சு. நாலரை சொம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. அப்போ தான் நல்லா கொதிக்கணும், நம்ம தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் அந்த புளி நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். நாலரை சொம்பு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த நுரை ஃபுல்லாக அடங்கி நல்லா கொதிக்கணும். நமக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ அவ்வளோ வர வரைக்கும் கொதிக்கணும். புளி நல்லா கொதித்து அந்த நுரெல்லாம் அடங்கி அப்படியே எண்ணெய் மேலே திரண்டு வரும். அந்த டைமில் மீனை போட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி விட்டு அப்படியே கொத்தமல்லி தழை தூவி மூடி வச்சுட்டா மீன் குழம்பு ரெடி. லெமன் வந்து ஒரு கால் லெமன் அப்படியே புழிஞ்சு ஒரு மேலே விட்டு அப்படியே ஒரு கலர் கலரி இறக்கி வச்சிடணும். சூப்பராக இருக்கும். எல்லாம் நுரெல்லாம் அடங்கி பாருங்கள், அப்படியே எண்ணெய் திரண்டு வருதுங்களா? ரெட் கலரில் பாருங்கள், எல்லாம் எண்ணெய் திரண்டு வருது. இப்போது நம்ம மீன் போட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய பீஸ். இது குழம்பு தான், வறுத்தா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றது கஷ்டம், முள் நிறையா இருக்கும். இது கூட பிள்ளைங்களுக்கு வெறும் குழம்பு ஊற்றி ஊட்டிட்டு மீனை பார்க்கலே சாப்பிடலாம் போல் இருக்கு. ஊருக்கு போய் பத்து நாள் ஆயிடுச்சு மீன் சாப்பிட்டு. வடை சோ இதே பிடிக்காதாட்டுருக்குது. சரி, பாதி வச்சிடலாம். புதன்கிழமை ஒரு குழம்பு வச்சுக்கலாம், தலையெல்லாம் போட்டு ஒரு குழம்பு. ஆ okay done. இப்போ நல்லா இது கொதிக்கணும். இப்போ நம்ம கரண்டியில் அப்படி உள்ளே அழுத்தி விட்டோம்னா நல்லா அந்த ஆவியிலே வெந்துடும்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் கொதிச்சு எண்ணெய் திரண்டு வரணும். எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். பார்க்கவே சாப்பிட்லாம் போல் இருக்குல்ல, சூப்பராக. இது ஒரு டேஸ்ட்டு. தேங்காய் ஊற்றுனா அது வேறு டேஸ்ட்டு. ஆனால் புளி ஊற்றி இப்படி கொதிக்க வச்சு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு வாரம் வச்சுருந்தாலும் கெடா, சூடு பண்ணி பண்ணி சட்டியில் வச்சு. ஆனால் தேங்காய் ஊற்றுனா ரெண்டு நாள் அவ்வளோதான், அதுக்கு மேலே வச்சுருந்தா நல்லா இருக்காது. மேக்ஸிமம் ஒரு நாள் தான் கரண்டி எல்லாம் போட்டால். இது புளி ஊற்றுனா எத்தனை ஒரு வாரம் கூட சூடு பண்ணி வச்சு வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு கொதி வரணும். உடனே ஆஃப் பண்ண. நிறைய கொதி வச்சிங்கன்னா தனித்தனியாக பீஸ் பீஸாக கலண்டு போயிடும். மீன் குழம்பா இருக்காது, மீன் மீன் மீனாக தான் இருக்கும். சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கொதி வந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடணும். இல்லைன்னா மீனெல்லாம் உடஞ்சிரும், சாப்பிடவே முடியாது. அப்புறம் மீன் குழம்பு ஃபுல்லாக முள்ளாயிடும். ஏன்னா இது நிறைய முள். இது ஆஃப் பண்ணாலே பாருங்கள், ஆஃப் பண்ணுறேன் எவ்வளோ நேரம் கொதிக்கணும். ஆஃப் பண்ணிட்டேன், அப்படியே கொதிக்குது பாருங்க. இங்கே பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், எப்படி கொதிக்குது பாருங்கள். இதுதான் சட்டி குழம்பு. அதனால தான் கெடாது. நீங்கள் இப்போது ஒரு மணி நாலு மணிக்கு தொட்டு பாருங்கள், சட்டி சூடாகவே தான் இருக்கும். எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள், ஆஃப் பண்ணி பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. அதனால தான் வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நோய் கிடையாது. இந்த சட்டி குழம்பு, கம்மஞ்சோறு, களி, கூழ் பாருங்கள் இன்னும் கொதிக்குது பாருங்கள். நான் பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அப்படியே கொதிச்சிக்கிட்டே இருக்குது. வீடியோ கட் பண்ணாத இருக்கேன் பாருங்கள். கட் பண்ணால் கூட பழசை போட்டாங்களாம், வீடியோ கட் பண்ணவே இல்லை பாருங்கள், அப்படியே கொதிக்குது. செம இல்லை, சூப்பர்.